கரூர் அருகே நகை, பணம், சொத்துக்களை பெற்றுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றியதாக மகன் மீது வயதான தாய் மனு அளித்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் தென்னிலை பகுதியைச் சேர்ந்த எழுபத்து நான்கு வயது மூதாட்டி மாலதி என்பவர் கணவர் உயிரிழந்த நிலையில் மகன் நல்ல சிவத்தை படிக்க வைத்து ஆளாக்கி திருமணம் செய்து வைத்துள்ளார். இந்நிலையில் தனது மகனும் மருமகளும் சேர்ந்து தன்னிடம் இருந்த நாற்பது சவரன் நகைகள், அறுபது லட்சம் ரூபாய் ரொக்கம், நாற்பத்தொரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான விவசாய நிலத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தார். மேலும் தன்னுடைய ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி பாஸ்புக் மற்றும் லாக்கரையும் எடுத்துக்கொண்டு மகன் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாக வேதனை தெரிவித்துள்ளார். வீடு மற்றும் உணவு இல்லாமல் சிரமப்படும் நிலையில் உறவினர்கள் தங்களது வீடுகளில் தங்க வைத்து உணவு கொடுத்து காப்பாற்றி வருவதாகவும் கூறியுள்ளார். இந்த மேலும் இந்த விவகாரத்தில் தனக்கு நீதி கிடைக்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரேஷன் கார்டு கொடுக்க மாட்டேன்ட்டேன், ஆதார் கார்டு கொடுக்க மாட்டேன்ட்டேன். வேறு வீட்டு போய் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டாலும் அதையும் பிடுங்கி வச்சுக்கிறேன். இப்படியே எத்தனை நாளைக்கு நானும் இப்போ ஏழு வருஷமாக பார்த்தேன். நானும் அப்போ அங்கேயும் இருந்து இங்கேருந்து பார்த்தேன், ஒன்றும் ஆகலை. அடித்து கை காலெலாம் முறித்து பண்ணா சிரல் பண்ணி எல்லாம் விரலவே முறித்து போட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்கு என்ன ஏண்டான்னு கூட கேட்கல. இங்கே நகை நப்பு பணம் காசு எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறேன். வெள்ளம் இல்லை நிலம் கூட மூ மூணு பக்கம் பிடிச்சி போட்டிருக்குதா, அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறேன். ரொம்ப கொடுமை, என்னால் தாங்கவே முடியல. எப்படி சம்பாதிக்கிறது? சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எப்படி சம்பாதிக்கிறதுலே இல்லை. எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டேன், பணம் காசு நகை நப்பு எல்லாமே பிடுங்கி வச்சுக்கிட்டேன், எதுவுமே இல்லை.
தஞ்சை மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மாநகராட்சிக்கு வரி செலுத்தாமல் முப்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் ரூபாய் வரி பாக்கி வைத்துள்ளதாக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் எம் கே மூப்பனார் சாலையில் திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் அமைந்துள்ளது. அறிவாலயம் திறக்கப்பட்ட இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை சொத்து மற்றும் பாதாள சாக்கடை என முப்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் ரூபாய் வரி செலுத்தவில்லை என கூறப்படுகின்றது. இதனை மாநகராட்சி தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர திமுக கவுன்சிலர்கள் சமீபத்தில் முடிவு செய்தனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தையின் போது மேயருக்கும் திமுக மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு பழிவாங்கும் நோக்கத்தில் மேயர் தரப்பினர் இவ்வாறு செய்திருக்கலாம் என்றும் திமுக கவுன்சிலர்கள் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது.